Chennai பெரும்பாக்கத்தில் அடுத்தடுத்து இரு வாரங்களில் இரண்டு இளைஞர்களுக்கு மாற்றுக் கைகள் பொருத்தி கிளவுனக்கில்ஸ் குளோபல் மருத்துவர்கள் சாதனை புரிந்துள்ளனர். மூளைச்சாவு அடைந்த பெண்ணின் கை இளைஞருக்கும் மற்றவரின் கை ரியல் எஸ்டேட் ஆலோசகருக்கு பொருத்தப்பட்டதால் அவர்களின் இயல்பு வாழ்க்கை திரும்பியதாக நெகிழ்ச்சியடைந்துள்ளனர். சென்னை பெரும்பாக்கம் கிளவுனக்கில்ஸ் குளோபல் மருத்துவமனையில் அடுத்தடுத்து இரண்டு நபர்களுக்கு மூளைச்சாவு அடைந்தவர்களின் கைகளை பொருத்தி சாதனை படைத்துள்ளனர். இந்தியாவில் அதிக கைகளை பொருத்தியுள்ளதாக மருத்துவர்கள் பெருமிதம் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக பெண் ஒருவரின் கை ஒன்றை இளைஞருக்கு பொருத்திய நிலையில் நல்ல முறையில் செயல்படுவதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். சென்னையை சேர்ந்த ரியல் எஸ்டேட் ஆலோசகர் கார்த்திக் ஓராண்டுக்கு முன்னர் அவரின் உறவினர் வீட்டுக்கு துக்க நிகழ்ச்சிக்கு சென்றபோது பட்டாசு வெடித்ததில் இரண்டு கைகளும் பலத்த சேதமடைந்தது. இதனால் வழக்கமாக தன் அன்றாட வாழ்வியலில் பல்வேறு இடையூறுகள் ஏற்பட்ட நிலையில் பெரும்பாக்கம் கிளவுனக்கில்ஸ் குளோபல் மருத்துவமனையை நாடினார். அங்கு மருத்துவர்கள் கொடையாளர்களிடமிருந்து கை பொருத்தப்படும் என கூறியதால் அதற்காக தமிழ்நாடு உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை ஆணையத்தில் பதிவு செய்து காத்திருந்தார். இந்த நிலையில் திருச்சியில் மூளைச்சாவு அடைந்த நபர்களின் இரு கைகளையும் தானமாக பெற்ற நிலையில் விமானம் மூலம் சென்னைக்கு கொண்டுவரப்பட்டு பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை, எலும்பியல், மயக்கவியல், சிறுநீரவியல் மற்றும் தீவிர சிகிச்சை மருத்துவர்கள் என அந்தந்த துறைகளில் நிபுணத்துவம் பெற்ற பதினெட்டு பேர் கொண்ட மருத்துவ குழுவினர் இருபது மணி நேரத்தில் கார்த்திக்கு இரண்டு கைகளையும் பொருத்தி சாதனை புரிந்தனர். அதேபோல் அடுத்த வாரமே சென்னையை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநரின் மகன் இருபத்தி இரண்டு வயதான புவன் என்ற இளைஞருக்கு மூளைச்சாவடைந்த பெண் ஒருவரின் கை தானமாக கிடைக்க அதை அதேபோல் பதினாறு பேர் கொண்ட மருத்துவ நிபுணர்கள் பொருத்தி சாதனை புரிந்தனர். அதன் பின்னர் நோயாளிகளுக்கு தொடர் சிகிச்சை மற்றும் பிசியோதெரபி கொடுப்பதன் மூலமாக படிப்படியாக இவர்கள் ஓராண்டுக்குள் இயல்பாக கைகள் செயல்படும் என்று இளம் வயதில் இதேபோல பல்வேறு காரணங்களால் கைகளை இழப்பவர்களுக்கு மாற்று கைகள் பொருத்தப்படுவதன் மூலம் அவர்களின் எதிர்காலம் நம்பிக்கையுடன் வாழ முடியும் என்றும் இந்திய அளவில் இதுவரை உள்ளுறுப்புகள் அதிக அளவில் மாற்று சிகிச்சை செய்து வருகின்றனர். அதற்காக ஐந்து லட்சம் பேர் பதிவு செய்துள்ள நிலையில் குறைந்த அளவான நான்காயிரம் பேர்களின் உடல் உறுப்புகள் மட்டும் மூளைச்சாவு அடைந்தவர்கள் கொடையாளர்களிடமிருந்து கிடைக்கின்றது. மேலும் விழிப்புணர்வு ஏற்பட்டு மூளைச்சாவு அடைபவர்களிடமிருந்து உறுப்புகள் மட்டுமல்லாமல் இதுபோல் கை கால்களையும் பொருத்தலாம். அதற்கு மூளைச்சாவு அடைந்தவர்களின் உறவினர்களிடம் அதிகம் விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். அப்போதுதான் மூளைச்சாவு அடைந்து இறந்தாலும் அவர்களின் உடல் உள் உறுப்புகள் மட்டுமல்லாமல் கை கால்களும் இவ்வுலகில் மற்றவர்களின் துயரத்தையாவது போக்கும் என மருத்துவர்கள் தெரிவித்தனர். முதல் முதலில் மூளைச்சாவு அடைந்த பெண் ஒருவரின் இரண்டு கைகள் இளைஞருக்கு பொருத்தப்பட்டு செயல்படுவதை மருத்துவர்கள் காட்டினர். இறந்த பெண் பல வண்ணங்களில் இரு கைகளிலும் டாட்டு போட்டிருந்தது. தற்போது அந்த இளைஞர் கைகளிலும் வண்ண வண்ணமாக இருந்த நிலையில் கைகளும் செயல்படுவது கைகள் மாற்று அறுவை சிகிச்சையில் மருத்துவர்கள் செய்யும் சாதனையை எடுத்துக்காட்டும் விதமாக அமைந்துள்ளது.
ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரிங்கிறது வந்து ஒரு மூளை சாவு அடைந்தவங்க அவங்க டொனேட் பண்ணுற ஹேண்டை ஹேண்ட் இல்லாதவங்களுக்கு கொடுக்குறது. இது பார்த்திங்கன்னா transplant surgery, among the transplant surgery heart, lung, liver எல்லாம் பார்க்கும்போது ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட் ரொம்ப டெக்னிக்கலி டிமாண்டிங். என்னென்னா the number of structures, அதில் நம்ம வந்து சதை, எலும்பு எலும்பு ஜாயின் பண்ணணும், சதையை ஜாயின் பண்ணணும், நரம்பை ஜாயின் பண்ணணும், ஒன்று ஒன்றும் அதை கரெக்டான ஸ்ட்ரென்த்தில் ஜாயின் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு ஃபங்க்ஷன் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு சர்ஜரி. பட் இந்தியாவில் வந்து இது வரைக்கும் அப்ராக்சிமேட்லி ஒரு தேர்ட்டி டூ முப்பத்தி ரெண்டு டிரான்ஸ்பிளான்ட் நடந்திருக்கு. இது வந்து ரொம்ப அதிகமாக நடக் நடக்காததுக்கு ஒரு காரணம் வந்து மக்களுக்கு அவேர்னஸ் இல்லை. ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட், அதாவது மற்ற ஆர்கன் டொனேட் பண்ணுற அளவுக்கு ஹேண்ட் டொனேஷன் ரொம்ப நடக்கிறது இல்லை. ஏன்னா ஹேண்டை எடுத்தோன்னா அவங்க பாடி வந்து கொஞ்சம் டிஸ் ஐ மீன் டிஃபார்ம்டாக தெரியும்னு சொல்லிட்டு ரொம்ப ஹேண்ட் கொடுக்கறது இல்லை. பட் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அவேர்னஸ் வந்து தான் இப்போ இந்த இது பண்ணியிருக்கோம். இப்போ ரீசெண்டாக இந்த லாஸ்ட் மந்த் ஒரு ரெண்டு ரெண்டு ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட் கிளினிக்கல்ஸ் ஹாஸ்பிட்டலில் பண்ணியிருக்கோம். ஒருத்தர் வந்து திருச்சியில் ஒரு மூளைச்சாவு அடைந்தவங்க ஒருத்தவங்க கொடுத்துருந்தாங்க, அவங்க ரெண்டு கையும் கொடுத்துருந்தாங்க. இன்னும் ஈரோட்டில் மூளைச்சாவு அடைந்தவங்க அவங்க ஒரு கை கொடுத்துருந்தாங்க. இங்கே ரெண்டு பேஷண்ட்டுக்கு இங்கே க்ளோ கிளினிக்கல்ஸ் ஹாஸ்பிட்டலில் பண்ணியிருந்தோம். பட் இதில் ஒன்று ஒரு அச்சீவ்மெண்ட் என்னென்னா, ஒரு டென் டேஸ்க்குள்ளே ரெண்டு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற one of the probably one of the first time in the world நினைக்கிறேன். அதுலேயும் ஒருத்தருக்கு வந்து இந்த ஹேண்டில் வந்து ஆல்ரெடி ரெண்டு கையிலையும் ரெண்டு எலும்புமே ஃப்ராக்சர் ஆயிருந்துச்சு. ஸோ அந்த ஆல்ரெடி ப்ளே ரெண்டு கையிலையுமே அந்த ரெண்டு எலும்பு இருக்கும், ஒரு கையில் வந்து ரெண்டு எலும்பு இருக்கும் ஃபோர் ஆர்மில். ஸோ அந்த ரெண்டு ரெண்டு கையிலையுமே ரெண்டு எலும்பு ஃப்ராக்சர் ஆயிருந்துச்சு. அந்த மாதிரி ஒருத்தங்களுக்கு ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட் வந்து again this is a probably first in the world. ரெண்டு பேஷண்ட்டுமே டிஸ்சார்ஜ் ஆகி இப்போ நல்லா இருக்காங்க. ஸோ ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட்டில் இன்னொரு இது என்னென்னா, ஹேண்ட் அவங்க இமீடியட்டாக ஜாயின் பண்ண உடனே அவங்களுக்கு எல்லா ஃபங்க்ஷனும் வந்துடாது. அவங்க ப்ராப்பராக ஃபிசியோதெரப்பி போகணும். மினிமம் அது எந்த லெவலில் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம் அதை பொறுத்து மூணுலேருந்து ஆறு மாதம், சம்டைம்ஸ் ஒரு வருஷம் கூட ஆகும். ரெகுலராக அவங்க ஃபிசியோதெரப்பி போய் அந்த ஃபங்க் பழைய ஃபங்க்ஷன் கிரெயின் ஆகும். அது மாதிரி நரம்பு வந்து யூஸ்வலாக ஒரு மில்லிமீட்டர் அந்த மாதிரி தூரம் வளரும் ஒரு நாளைக்கு. ஸோ அவங்க எந்த லெவலில் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு பழைய சென்சேஷன் வரும். ஸோ ப்ராஸ்தட்டிக் ஹேண்டுக்கும் இதுக்கு மெயின் அட்வான்டேஜ் என்னென்னா, ஒன்று ஃபங்க்ஷன், ரெண்டாவது சென்சேஷன். ப்ராஸ்தட்டிக் ஹேண்டில் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சென்சேஷன் வரவே வராது. ஸோ இந்த நம்ம கொடுக்குற இந்த handle they always get a sensation. அதுதான் இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஸோ இந்த ரெண்டு இது ரெண்டு ஹேண்டு நான் பண்ணதில் ஒரு மெயின் அட் இது பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து எங்கள் டீமோட success. We have everything in place. ஒரு பிக் டீம் இருக்குது. இது பண்ணுறதுக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் பத்தாது, minimum more than twenty doctors தேவைப்படும். We have the entire good facility எங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்குது. அது ஒரு ஒன்று. ரெண்டாவது தமிழ்நாடோட transplant program, Tamil Nadu government transplant program இருக்கிறதுனால தான் people are able to donate. அந்த ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட் பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சு they are able to donate. அந்த டொனேஷன் ஆனதுனால தான் எங்களால் ரெண்டு ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட்டும் பண்ண முடிஞ்சுது. I think thanks to the Tamil Nadu government also.
இந்த அறுவை சிகிச்சை மேற்கொண்டவர் இயல்பு வாழ்க்கை, நார்மலாக இயல்பு வாழ்க்கை வாழ
அதாவது இம்யூனோ அதாவது எந்த டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரி பண்ணாலும் அதுக்கு வந்து அந்த இம்யூனோசப்ரசிவ் மெடிகேஷன்ஸ் எடுக்க வேண்டியது இருக்கும். அதை எடுத்துகிட்டு அவங்க அதர்வைஸ் அவங்க எல்லாமே எல்லா ஆக்டிவிட்டீஸுமே நார்மலாக பண்ணலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண பேஷண்ட் ரெண்டு வருஷம் ஆச்சு. நோ இப்போ வந்து அவர் ரெண்டு கையும் இணைச்சிருந்தோம். அவர் கல்யாணம் ஆகி இப்போ ஆக்சுவலாக இப்போ அவர் தனியாக கார் டிரைவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. So it's almost leading a near normal life.
Sir, இப்போது மூளைச்சாவு அடைந்தவர்கள் தான் எடுக்கிறீங்கன்னு சொன்னீங்க. அது குறிப்பாக அவங்களுக்கு வந்து அந்த சேதாரம் இல்லாத கையை வந்து எப்படி ரெடி பண்ணி தரீங்க? அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஆக்சிடென்ட் போன்ற இதுலேயும் உடனடியாக டெத்தானவங்களோட இதையும் எடுக்க முடியுமா?
இல்லை, இது வந்து அதாவது அவங்க கை வந்து ரொம்ப டேமேஜ், இப்போ வந்து மூளைச்சாவு அடைஞ்சவங்களுக்கு கை ரொம்ப டேமேஜ் ஆகுது இருந்தால் அந்த கையை நம்ம எடுக்க முடியாது. ஸோ கை டேமேஜ் ஆக கை டேமேஜ் ஆகலாம் இல் ஆகாமல் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து முதல்ல அவங்கள்ட்ட இந்த கன்சென்ட்டே கேட்போம், கொடுக்க விரும்புகிறீங்களான்னு சொல்லிட்டு. ஒன்று. ரெண்டாவது, உடனே இறந்த உடனே இதை எடுக்க முடியாது. ஏன்னா பிளட் சப்ளை ஹார்ட் பம்ப் ஆகிட்டு இருக்கும்போது தான் நம்ம ஹேண்ட் ட்ரான் ஹேண்டை ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ I மீன் இந்த பிரெயின் டெட் பர்சன்டேஜ் மட்டும்தான் இதை ஹார்வெஸ்ட் பண்ண முடியும்.
ஓ, இதில் வந்து எந்த அளவுக்கு இந்த பிளாஸ்டிக் சர்ஜன் உள்ளிட்ட டாக்டரோட கோஆர்டினேஷன் இருந்தது? குறிப்பாக எத்தனை மணி நேரம் வந்து நீங்கள் பண்ணீங்க?
ஆ இதை வந்து பத்
ரெண்டு இடத்துலையும் பண்ணீங்கன்னு சொன்னீங்க
ஆ அதாவது இப்போ முதல் ரெண்டு கை பண்ணுற அவருக்கு பண்ண பேஷண்ட்டுக்கு வந்து பதினாறு மணி நேரம் ஆச்சு இந்த சர்ஜரி பண்ணுறதுக்கு. பதினாறு மணி நேரம். அதில் கிட்டத்தட்ட இருபது டாக்டர்ஸ் இருந்திருந்தோம். அதில் பன்னெண்டு பிளாஸ்டிக் சர்ஜன், அஞ்சு ஆர்த்தோபெடிக் டாக்டர், அப்புறம் கிட்னி டாக்டர். கிட்னி டாக்டர் தான் வந்து அந்த இம்யூனோசப்ரசிவ் மெடிகேஷன் கொடுப்பாங்க. அதுபோக மயக்கவியல் டாக்டர் அவங்க ஒரு ஆறு பேர். ஸோ இவ்வளோ பெரிய டீம் இருந்து, அது போக ஒரு டுவெண்ட்டி ஸ்டாஃப் நர்சஸ், இவ்வளோ டீம் சேர்ந்து தான் அந்த சர்ஜரி பண்ணுறோம். ஸோ அப்ராக்சிமேட்லி சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் ஆச்சு இந்த ஃபஸ்ட் சர்ஜரிக்கு. செகண்ட் சர்ஜரி சிங்கிள் ஹேண்டுக்கு அரௌண்ட் ஃபோர்டீன் ஹவர்ஸ் ஆச்சு சார்.
சார். குறிப்பாக வந்து ஒருத்தருக்கு வந்து அது ஒரு ஃபீமேலோட ஹேண்டை வந்து கொடுத்துருக்கீங்க, அது சார்
ஆ சி அதாவது இந்த ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து அதாவது male to female or female to அது ப்ராப்ளம் இல்லை. ஒன்லி திங் தேவை என்னென்னா பிளட் குரூப் மட்டும்தான் மேட்ச் ஆகணும். பிளட் குரூப் மேட்ச் ஆனால் ஃபீமேல் ஆர் மேல் வந்து அது பிரச்சனை இல்லை. ஒன்று. ரெண்டாவது வந்து ஃபீமேல் ஹேண்ட் கொடுத்தா கூட நம்ம நினைப்போம் ஃபீமேல் ஹேண்டோட ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், மேல் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. பட் ஒன்ஸ் இந்த டிரான்ஸ்பிளான்ட் பண்ண போது மேல் ஹார்மோன் ஆக்ட் ஆகும்போது அவங்க ஸ்கின்னுமே கொஞ்சம் மாறி மேல் அந்த மேல் ஃபீச்சர் அதில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ப்ளஸ் அவங்க மசில்ஸை யூஸ் பண்ணும்போது அந்த பழைய ஸ்ட்ரென்த்து ஒரு மேல்னஸோட அந்த ஸ்ட்ராங்னஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அந்த அவங்க மூமெண்ட்ஸ்க்கும் ப்ளஸ் அவங்க ஹார்மோன் ஆக்ஷனால்.
இப்போ சார், நான் நார்மலாக இந்த மாற்றிங்க ஹேண்ட் நகங்கள்லாம் உங்களுக்கு வளருமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக நகம் வரும், கையில் இருக்க முடி வளரும், நகத்தை கட் பண்ணலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். அது ஒன்றும் அது நார்மலாக உங்களுக்கு நார்மல் ஹேண்ட் மாதிரி இருக்கும். பட் ஃபங்க்ஷன் வந்து அதாவது ஒரு seventy to eighty percent depending அந்த எந்த லெவல் பண்ணுறோமோ. சரி, பேசிக்காக அது பண்ணுறதுக்கு ஒரு ரீசன் என்ன, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபங்க்ஷன் அப்படியே நம்மளுக்கு கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. அவங்களோட பேசிக் ஆக்டிவிட்டீஸை அவங்க பண்ணுறதுக்குள்ள ஹெல்ப் பண்ணும். அவங்களோட லைஃப், நார்மல் லைஃப், அவங்க யாரையும் டிபெண்ட் பண்ண தேவையில்லை.
நேஷ்னல் லெவலில் ஒரு அஞ்சு லட்சம் பேர்கிட்ட வந்து ஆர்கனுக்காக இருக்காங்க, பல்வேறு ஆர்கன். இதில் மூவாயிரம் தான் சொன்னீங்க இது அந்த கணக்கு.
இல்லை, அதுதான் இப்போ இப்போ இந்தியாவில் ஒரு ரெஜிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா அரௌண்ட் நான் five lakh people are waiting for organ transplant. இதில் வந்து நான் ஹேண்டை சேர்க்கல ஒன்று. ரெண்டாவது வந்து இதில் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது. இது வந்து என்னென்னா கவர்மெண்ட்டோட கவர்மெண்ட் ரெஜிஸ்ட்ரியில் இருக்க waiting list, kidney, liver, heart, lungs around five lakh people per year இந்தியாவுக்கு தேவைப்படுது. பட் இந்தியாவில் உள்ள டொனேஷன் பார்த்தீங்கன்னா ஒன் பெர் மில்லியன் தான் டொனேட் பண்ணுறாங்க. பத்து லட்சம் பேரில் ஒரு ஒரு டோனர் தான் நம்ம இந்தியாவுக்கு இந்தியாவில் டொனேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது last year around thousand twenty three people have donated and around three thousand or organ has been given. So நம்மளுக்கு நம்ம இந்தியா தேவைக்கு டூ டு த்ரீ பர்சன்ட் தான் டொனேஷன் ஆகுது. ஸோ நிறைய பேர் இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கும்போதே இறந்து போயிடுறாங்க. ஸோ நம்ம ஹேண்டுக்குன்னு சொல்ல, மொத்த ஆர்கனுக்குமே வந்து எல்லா ஆர்கனுக்குமே வந்து மக்களோட அவேர்னஸ் நல்லா இருந்துச்சுன்னா more people life can be saved. இன்னொன்று இந்த ஆர்கன்லாம் வேஸ்ட்டாக போகுது. அவங்க மூளைச்சாவு அடைஞ்சு அதை ப்ராப்பராக சர்டிஃபை பண்ணால் more organ can be given to the people and more people can life can be saved.
Doctor நேமும்.
Selva Sitharaman.
எவ்வளோ எக்ஸ்பென்சஸ் ஆகும்?
ஏங்க இதுக்கு வந்து approximately twenty five lakhs ma'am, approximate twenty five lakhs. And we also இது வந்து கவர்மெண்ட்டுக்கும் we have given. Ah.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.